நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் டூ மற்றும் வேட்டையன் வரிசையில் வந்து சூர்யாவுடைய கங்குவா திரைப்படம் வர தொடங்கிடுச்சுன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். கங்குவா திரைப்படத்துக்கு வந்து கைவிரித்த ரசிகர்கள் வந்து ஆதரவு வந்து கைவிரிக்கப்பட்டதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அவங்க பன்னெண்டு நிமிடம் வந்து ட்ரிம் பண்ணி அந்த திரைப்படத்தோடைய சவுண்ட் எஃபெக்டை வந்து கம்மி பண்ணாலுமே வந்து கங்குவா திரைப்படத்துக்கு வந்து எந்த ஒரு மாற்றமும் வந்து நிகழலன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கங்குவா திரைப்படம் வந்து அவங்க எதிர்பார்த்தது ரெண்டாயிரம் கோடிங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூறு கோடியே வந்து அந்த படம் வந்து நெருங்குறதுக்கு முக்கியதாங்க இருக்குதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். இருநூறு கோடி வரைக்கும் அந்த படம் வந்து வராமல் இருக்கிறது வந்து பெரிதும் வந்து ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துதுங்க. சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா, பாபி தியோல், திசா பதானி இவங்களுடைய முன்னணி நடிப்பில் டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாத்தோட அருமையான இசையமைப்பில் கங்குவா திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க நவம்பர் பதினாலாம் தேதி. இந்த திரைப்படம் வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு நூற்றி எண்பது கோடி வரைக்கும் தாங்க ஓடி இருக்கு. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து முப்பத்தி ஏழு கோடியும், இரண்டாவது நாள் வந்து நாற்பத்தி மூன்று கோடியும், மூன்றாவது நாள் வந்து நாற்பத்தி ஆறு கோடியும், நான்காவது நாள் வந்து இருபத்தி மூன்று கோடியும், ஐந்தாவது நாள் வந்து இருபத்தி ஒரு கோடியும், அடுத்தது பத்து கோடி, ஏழு கோடி அப்படின்னு படிப்படியாக வந்து குறைய தாங்க தொடங்குச்சு நம்ம சொல்லியாகணும். ரீசெண்டாக வந்து சிறுத்தை சிவா அவரும் நடிகர் சூர்யா அவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து கோயிலில் போய் வந்து வழிபட்டு அந்த திரைப்படத்துக்கு வந்து பன்னெண்டு நிமிடம் வந்து கம்மி பண்ணப்பட்டு சவுண்டு கம்மி பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே வந்து எந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரசிகர் மத்தியில் இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு வந்து இந்த திரைப்படமே வந்து ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டு வராங்க. இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசன், ரஜினிகாந்த் வரிசையில் வந்து சூர்யா திரைப்படமும் வந்து ஃப்ளாப் திரைப்படத்தில் வந்து அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்தியன் டூக்குமே வந்து சங்கருடைய பிரம்மாண்ட படைப்பில் உருவான இந்தியன் டூக்குமே வந்து நல்ல எதிர்பார்ப்புகள் வந்து இருந்துங்க. அந்த திரைப்படமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நூற்றி எண்பதுலேருந்து இருநூறு கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. இந்தியன் டூ திரைப்படமே வந்து ரசிகர் மத்தியில் வந்து வசூல் ரீதியாகவும் சரிதாங்க, விமர்சன ரீதியாகவும் சரிதாங்க ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த திரைப்படம்னு சும்மா சொல்லி ஆகணுங்க. இந்த வரிசையில் வந்து அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் இவங்களுடைய அருமையான நடிப்பில் வெளியான திரைப்படம் தாங்க வேட்டையன் திரைப்படம். இந்த திரைப்படமே கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் தாங்க. பிரம்மாண்டமான எக்கச்சக்கமான பாலிவுட், ஹாலிவுட், மலையாள நடிகர்லாம் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இருந்தாலுமே வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கோடியிலேருந்து தொடங்கி இருநூற்றி அறுபது கோடி வரைக்கும் தாங்க பெற்றிருக்குது. வேட்டையன் திரைப்படத்துக்குமே வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கிடைத்தாலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ஓட வேண்டிய திரைப்படம் தாங்க. சென்னையில் வந்து ஃப்ளட் வர இருப்பதாக சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தகவல் வந்ததிலிருந்து இந்த திரைப்படம் வந்து பெரிதளவுக்கு வந்து ரீச் ஆகலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து வேட்டையன் திரைப்படமும் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று திரைப்படமே வந்து இந்த ஆண்டு வெளியாகி அதிக வரவேற்பு பெற வேண்டிய திரைப்படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து மக்கள் ரீதியில் வந்து ஏமாற்றத்தை கொடுத்த திரைப்படமாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கங்குவா திரைப்படம் வந்து மக்கள் ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்குமே வந்து அந்த படத்தை வந்து குடும்பத்தோடு சென்று வந்து ஆதரவு தெரிவிக்குமாறு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நெகட்டிவ் கமெண்ட் வரலாங்க, ஆனால் பெரிய லெவலுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்து கங்குவா திரைப்படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க இந்த திரைப்படத்தோட வெற்றி எப்படின்னு.